அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மார்கழி வழிபாடு, திருப்பாவை திருவெம்பாவை, பாசுரம் 1. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மயம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மயம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம். பாவை நோன்பை தொடங்குகிறாள் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனுக்காக செய்கிற நோன்பில் தான் இருக்கும் இடத்தை ஆயர்பாடியாகவும் தன்னை ஆயர் பெண்ணாகவும் கற்பிதம் செய்து கொள்கிறாள். செல்வமிக்க ஆயர்பாடியின் பிற பெண்களை நோன்பு நோற்க அழைக்கின்றாள். மாதமோ மார்கழி, நாளோ வெளிச்சம் மிக தரும் முழுமதி நாள். இன்று நம்முடைய விரதத்தை தொடங்குவோம். அழகிய அணிமணிகளை அணிந்த பெண்களே, யாரெல்லாம் பங்கு பெற வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ வாருங்கள், அனைவரும் நீராடுவதற்கு செல்வோம். கூரிய வேலை கையில் வைத்துக்கொண்டு ஆயர்பாடி மக்களை காப்பாற்றுகிற நந்தகோபனுடைய மகனும் எழிலார்ந்த கண்களை கொண்ட யசோதையின் சிங்கம் போன்ற மகனுமான கண்ணன் நோன்புக்கு வேண்டிய விளக்கு, கண்ணாடி போன்ற கருவிகளையும் நோன்பு பரிசையும் தருவதாக சொல்லியிருக்கின்றான். காண்பவர் கண்களை குளிர செய்கின்ற கருமேகம் போன்ற கருநீல மேனி கொண்டவன், உள்ளத்தில் உள்ள அன்பினால் சிவந்த கண்களை உடையவன், சூரியனும் சந்திரனும் இணைந்தார் போன்ற திருமுகம் படைத்தவன் அவனே நாராயணன், நமக்கு நன்மை பேரும் தருபவன். உலகத்தவர் போற்றும்படியாக நோன்பு நோற்போம் வாருங்கள் என்று அழைக்கின்றார்.
பாசுர சிறப்பு. கண்ணன் அருளை பெறுதலே நோன்பின் நோக்கம் என்பதை கூறுகிற பாசுரம். திரு மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 1. திருவண்ணாமலையில் அருளியது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம். சிவபரம் பொருளிடத்து ஆழ்ந்த அன்பு பூண்ட பெண் ஒருத்தி நோன்புக்கு வருமாறு இன்னொரு பெண்ணை அழைப்பதாக அமைந்த பாடல். தொடக்கமும் முடிவும் இல்லாத அரிய பெரிய ஒளியாக திகழ்கின்ற இறைவனை நாங்கள் பாடுகிறோம். அழகிய பெரிய கண்களை கொண்டவளே, எங்கள் பாட்டொலி கேட்ட பின்னரும் உறங்குகிறாயோ? உன்னுடைய செவி என்ன இரும்பு செவியோ? முழுமுதற் கடவுளாம் மாதேவம் சிவபெருமானின் திருவடி பெருமைகளை நாங்கள் பாடுகிறோம். எங்கள் குரலின் ஒலி வீதியின் கோடியில் இருக்கும் நம் தோழி ஒருத்திக்கு கேட்டுவிட்டது. அன்பினால் நெகிழ்ந்து அழுது தன்னையே மறந்து தான் படுத்திருந்த படுக்கையிலிருந்து கீழே விழுந்து புரண்டு சிவபெருமான் பெருமையில் ஆழ்ந்து போய் தன் நிலையிழந்து கிடக்கின்றாள். அவளும் எங்கள் தோழி. கேட்கும் திறனை இழந்த செவிகளை கொண்ட நீயும் எம் தோழி. அவள் பரமன் வசப்பட்டாள், நீ என்ன படுக்கை வசப்பட்டாயோ என்று உள்ளே உறங்கும் பெண்ணை புறத்தில் நிற்பவள் அழைக்கின்றாள். கண் வளர்தல் என்பது உறக்கம். உறங்கும் போது கண்கள் மூடியிருந்தாலும் செவிகள் திறந்துதானே இருக்கும். இறைவன் பெருமையை பாடுகின்ற பாட்டின் ஒலி அந்த செவிகளில் புகவில்லையா என்னும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் பாடல். பாடலின் சிறப்பு. ஞான வெளிச்சத்தில் அனைத்தையும் வெளிப்படுத்துகின்ற இறைவனின் பேராற்றலை போற்றுகின்ற இப்பாடலில் மனோன்மணி என்னும் சிவசக்தி எழுப்பப்படுவதாக கணக்கு. ஒவ்வொருவர் அகத்திலும் உள்ள சிவசக்தியை எழுப்புவதாக கொள்ளலாம்.